பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் புனித பவுல் கூறுவார், எனக்கு வலுவூட்டும் ஆண்டவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. சோ கடவுளை முன்னிறுத்தி எல்லா மக்களும் நீங்க படிச்சுட்டீங்க, எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டீங்க. இந்த காணொலி உங்கள் வீடுகளில் உள்ள பிள்ளைகள், எக்ஸாம் எழுத போகக்கூடிய பிள்ளைகளுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். எப்படி படிக்கணும்னு டிப்ஸ் கொடுத்திருந்தேன். இந்த காணொலியில எப்படி எக்ஸாம் எழுதுறது, படித்த படிப்பை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்குதான் இந்த காணொலி. ஓகே, உங்க பங்குல உள்ள பிள்ளைகளுக்கு, உங்க அக்கம் பக்கத்துல உள்ள பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்ல உதவியாக இருங்க. உங்களை கடவுள் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஓகே, டிப்ஸ்க்கு போயிடலாம். நாளைக்கு காலையில தான் நீ உனக்கு எக்ஸாம், ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, தியரி எக்ஸாம். ஓகே, ஸோ இந்த தியரி எக்ஸாமுக்கு நீ போறதுக்கு முந்தின நாள் நைட்டு உன்னுடைய ஹால் டிக்கெட், அது ப்ராக்டிக்கல் எக்ஸாமா இருந்தாலும் சரி, தியரி எக்ஸாமா இருந்தாலும் நீ இதுதான் நீ ப்ராக்டிஸ் பண்ணணும். ஹால் டிக்கெட் சப்போஸ் உங்க கையில கொடுத்துருக்குறாங்கன்னா ஹால் டிக்கெட்டை எடுத்து ஃபர்ஸ்ட் அந்த பவுச்சில் வைக்கணும். அடுத்தது ஒரு மினிமம் த்ரீ பென், ஆஹ் பேனா, பால் பாயிண்ட் பென், நீங்க ப்ளூ கலர் தான் ப்ரிஃபரபிளி நீங்க யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ அந்த ப்ளூ பென்னை வந்து புது பேனாவை கொண்டுட்டு போய் எக்ஸாம் ஹாலில் எழுதுனா ஃப்ளோ வராது, ஸ்பீட் வராது. ஸோ அதுக்கு முந்தின நாளே நீங்க அதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி எல்லா பேனாவையும் கொண்டு போற பேனா எல்லாத்தையுமே எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பிளாக் கலர் வச்சுக்கோங்க, மீதி ப்ளூ கலர் வச்சுக்கோங்க. பென்சில் வச்சுக்கோங்க, இரேசர், பென்சில் எல்லாம் ஷார்பன் பண்ணி வச்சுக்கோங்க, ஷார்பனர், எரேசர், சின்ன ஸ்கேல், ரூலர் எல்லாமே ரெடி பண்ணி அந்த பவுச்சில் நீங்க ரெடி பண்ணிக்கணும். இது தேவையான பொருட்கள். ஓகே, இப்போ உங்களுடைய மைண்டை செட் பண்ணணும். நைட்டு தூங்கப்படாது, தயவு செய்து பயப்படாத. நான் சொல்லிட்டேன் முதல்லயே, நீங்கள் கடவுளின் பிள்ளைகள், உயிருள்ள தேவனின் பிள்ளைகள். கடவுள் உங்களோடு இருக்கின்றார், அவர் உங்களை வழி நடத்துவார். தைரியமா இருங்க, எதற்குமே அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே. என் பிள்ளைங்களே நீங்க பயப்படாதீங்க. ஓகே, கடவுள் உங்களோடு இருப்பார், அவர் உங்களை வழி நடத்துவார். சோ நல்லா தூங்கி எழுங்க. ஆஹ் காலையில திங்ஸ் எடுத்துட்டு கடவுளை நினைச்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் கிட்ட பிளெஸிங் வாங்கிக்கோங்க. பேரண்ட்ஸோட பிளெஸிங்கோட எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. நீங்க போகும்போது ஒரு டீச்சர் கண்டிப்பா உங்களை அக்கம்பனி பண்ணி உங்களை வருவாங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள கொண்டு விட்டுறதுக்கு. சோ அந்த டீச்சர்ஸ் கிட்டே நீங்க பிளெஸிங் வாங்கிக்கோங்க. உங்க பிரின்சிபல் முடிஞ்சா பிளெஸிங், எல்லாருடைய எல்லா பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்களோட நீங்க எக்ஸாம் ஹால்ல எக்ஸாம் எழுத போகணும். சோ எக்ஸாம் ஹாலுக்கு பக்கத்துல போயிட்டீங்க பிள்ளைங்களா, டைம் ஆயிடுச்சு, எக்ஸாம் நினைக்கிறாங்க உங்களை அங்க இருந்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள விடுறதுக்கு. சோ அவங்க சொல்லுவாங்க, pouch is not allowed inside the hall. Okay, so அப்போ நீங்க பவுச்சில் நீங்க வச்சுட்டு இருந்தீங்களா உங்களுடைய பொருட்கள், அது எல்லாவற்றையும் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய புக்ஸ், பேக் எல்லாத்தையுமே வெளியில செட் பண்ணி வச்சிடணும். உள்ள போய் உன்னுடைய ரோல் நம்பர் பாரு, எக்ஸாமினேஷன் நம்பர், அதை கரெக்டா பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி உன்னுடைய இடத்துல போய் நிக்கணும். ஓகே, நின்னுட்டு மனசால உள்ளத்துல கடவுளை நீ பிரார்த்திக்கணும், வேண்டிக்கணும். கடவுளை, கடவுளே என் உள்ளத்தில் வாங்க, என் உள்ளத்தில் தங்குங்க, என்னை வழி நடத்துங்கப்பா, எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு நல்லபடி ஆன்சர் எழுதுறதுக்கு தேவையான ஞானத்தை தாங்கன்னு சொல்லிட்டு அதுல அமரணும். அமர்ந்து முடித்த பிறகு அது உன்னுடைய நம்பர் எல்லாமே எடுத்து தேவையான பொருட்களை அந்த டேபிளுக்கு மேல இல்ல டேபிளுக்கு அடியில ஒரு டிரார் அதுக்குள்ள வச்சுட்டு நீங்க இருங்க. இப்ப எக்ஸாமினேஷனுக்கு பேப்பர் கொடுப்பாங்க இல்லையாம்மா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துக்கிறாங்க. கொஸ்டின் பேப்பர்ல இருக்க எல்லா கொஸ்டினையும் ரீட் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் எல்லாம் அதை ரெக்கலெக்ட் பண்றதுக்கு. சோ கொஸ்டின் பேப்பர் கொடுத்த கையிலேயே உன்னுடைய ரோல் எக்ஸாமினேஷன் நம்பரை வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்ல எழுதணும்னு எக்ஸாமினர் சொல்லுவாங்க, எழுதிக்கோங்க. ஆனா வேற எதுவுமே நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ல எழுதக்கூடாது, எந்த டிக் மார்க்கும் போடக்கூடாது, எதுவுமே எழுதக்கூடாது. இப்ப எப்படி நீங்க எக்ஸாமினேஷனுக்கு எழுதலாம்? அந்த ஆன்சர் ஷீட்ல நீங்க எப்படி எழுத போறீங்க? ஆஹ் அப்ஜெக்டிவ் டைப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுத போறீங்களா, இல்ல லாங் ஆன்சர் டைப்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி எழுத போறீங்களா? இங்கதான் இருக்குது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஓகே, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய மூன்று மணி நேரத்துல வந்து நீ எழுதி முடிக்கணும்னா நீ அதை மைண்ட் செட் பண்ணிக்கணும். அதை ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொடுப்பாங்க கொஸ்டினை கோ த்ரூ பண்றதுக்கு. அது ஃபுல்லா நீ கோ த்ரூ பண்ணும்போது ரிவர்ஸ் பண்ணிரு கொஸ்டின் பேப்பரை. எப்படி ரிவர்ஸ் பண்ணணும்? Start from the long answer type of questions. Okay, so அந்த லாங் ஆன்சர் நீங்க பார்க்கும்போதே நல்ல ஆன்சர் தெரியக்கூடிய கொஸ்டின் ஒரு சின்ன டாட் மட்டும்தான், அது உனக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாரும் அதை கண்டுபிடிக்க கூடாது. ஓகே, சோ உன்னுடைய ஐடென்டிபிகேஷனுக்காக நல்ல ஆன்சர் தெரிஞ்ச அந்த லாங் ஆன்சர் கொஸ்டின் அதை ஒரு டாட் வச்சுக்கோ. அப்படியே செக்ஷன் டில இருந்து section C, section B, section A reverse பண்ணிட்டு வாங்க. எல்லா கொஸ்டினையும் நீங்க ரீட் பண்ணிட்டு தெரிஞ்சதுக்கெல்லாம் டாட் பண்ணிக்கோங்க. தெரியாத கொஸ்டினை பற்றி கவலைப்படாதீங்க, அது சொல்றேன் எப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரியணும்ட்டு. ஸோ லாங் ஆன்சர் டைப் கொஸ்டின்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆன்சர் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் உள்ள ஒரு பேப்பரா இருக்கும். அடுத்தது நீங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேஜ்க்கு வருவீங்க. அங்க எழுதும் போது ஃபர்ஸ்ட் செக்ஷன் எழுதுங்க. ஓகே, ஸோ செக்ஷன் எழுதுனா செக்ஷன் டி நீ ஸ்டார்ட் பண்ணுனா write in block letter section D. Okay, அதுல எந்த கொஸ்டின் உனக்கு கரெக்டா நல்ல ஆன்சர் தெரியும், ஸோ அந்த கொஸ்டின் நம்பர் மறக்காம question number, sub question number நீங்க எழுதணும். கொஸ்டின் நம்பர் எழுதலைன்னா மார்க் கிடையாது. ஓகே, ஸோ கொஸ்டின் நம்பரை எழுதிட்டு ஆன்சரை நீங்க எழுதணும். ஆன்சர் எப்படி எழுதலாம்? கசம்ஷான் அப்படியே பிள்ளை போட்டு எழுதிட்டு இருக்கலாமா? இல்ல, அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா சைட் ஹெடிங் கொடுத்துட்டு நீ எழுதிட்டே வா. நீட்டா ப்ரெசென்ட் பண்ண உன்னுடைய ஆன்சரை. The first impression is the best impression, right? So first பேப்பர்ல நீ நீட்டா அழகா ஒவ்வொரு இதுக்கும் சைட் ஹெடிங் கொடுத்து எல்லா கீவேர்டையும் அண்டர்லைன் பண்ணுங்க. ஏன்னா அங்க கரெக்ஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் கையில கீ கொடுப்பாங்க, ஆன்சர் கீ. ஸோ அந்த ஆன்சர் கீல எந்த கீவேர்டு அதை நீங்க ஹைலைட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஸோ நீ வந்து அதை இம்பார்ட் அப்போ பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த பிள்ளை வந்து கரெக்டா நல்லா எழுதியிருக்கிறா பாருங்க அப்படின்ட்டு டக்குன்னு உங்களுக்கு மார்க் கொடுத்துட்டே போயிட்டுருவாங்க. ஸோ கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே எழுதக்கூடிய பேனாவை வைத்தே அண்டர்லைன் பண்ணி விட்டுருங்க. நீங்க அதுக்காக மெனக்கிட்டு போய் உட்கார்ந்து ஒரு ரூலரும் ஒரு பென்சிலும் எடுத்துட்டு வந்து அண்டர்லைன் பண்ண வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த ஃப்ளோ நீங்க எழுதிட்டு இருக்கும் போதே உனக்கே தெரியும் இது இம்பார்ட்டன்ட் வேர்டு, அண்டர்லைன் பண்ணிடு. அப்படியே நீங்க எழுதி எழுதி கொண்டு வரணும். இப்ப ஒரு கொஸ்டின் ஆன்சர் முடிச்சிட்டீங்க, அடுத்த கொஸ்டின் அட்டம் பண்ண போறீங்க. என்ன செய்யலாம்? அந்த ஃபர்ஸ்ட் அட்டம் பண்ண ஆன்சருக்கும் அடுத்த ஆன்சர் எழுத போறதுக்கும் ஒரு சின்ன கேப், ஓகே, ஒரு லைன் விட்டுறணும். இல்லையா நீ பேனா வச்சிருக்கிறல அப்படியே ஒரு கோடு அப்படியே வரைச்சு விடுங்க. ஏன்னா அதுக்கு செப்பரேஷன் இருக்கணும். ஓகே, சோ இல்லைன்னா ஒரு லைன், ரூல் பேப்பர்னா ஒரு லைன் விட்டுட்டு அடுத்ததுல எழுதணும். எல்லாம் முடிச்சு லாஸ்ட் நீங்க அதை கோத்ரூ பண்ணும்போது அதுல கோடு போட்டுக்கலாம். ஓகே, ஒரு கேப் விட்டுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதுறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எழுதக்கூடியது வந்து long answer type of question. அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு வரீங்க, நெக்ஸ்ட் செக்ஷனுக்கு. செக்ஷன் டி ஃபர்ஸ்ட் எழுதிட்டுனா அடுத்தது section C. So section B, then section A. இப்ப லாங் ஆன்சரா இருந்தாலும் சரிதான், நீங்க த்ரீ மார்க் கேட்கக்கூடிய செக்ஷன் சியா இருந்தாலும் சரி, அந்த ஆன்சருக்கு வந்து டயக்ராம்ஸ் இருக்கலாம். ஆனா கொஸ்டின் பேப்பர்ல கொஸ்டின்ல டயக்ராம் கேட்டிருக்க மாட்டாங்க. ஓகே, சோ டயக்ராம் இல்லையே ஆனா டேக் it for granted அப்படின்னு விட்டக்கூடாது. ஓகே, சோ நீ கொடுக்கக்கூடிய ஆன்சருக்கு டயக்ராம் இருக்குன்னா கண்டிப்பா நீ டயக்ராம் பிரசன்ட் பண்ணி ஆகணும். பென்சில் இருக்கா, பென்சிலை வச்சு டயக்ராம் பண்ணு. ஸோ ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நீங்க டயக்ராம் வரைஞ்சிருங்க. ஏன்னா அந்த டயக்ராத்தை பார்த்தாலே உங்களுக்கு அது எழுத முடியும். ஓகே, இல்ல நான் ஃபர்ஸ்ட் டயக்ராம் இல்ல எழுதி முடிச்சுட்டு கடைசியில நீங்க டயக்ராம் போடலாம். ஓகே, ஆனா பெஸ்ட் வந்து ஃபர்ஸ்டே டயக்ராம் கொடுத்து பார்ட்ஸ் மார்க் பண்ணிட்டு நீ எழுதுனா அந்த டயக்ராமே உனக்கு ஹெல்ப் பண்ணும். ஒவ்வொரு பார்ட்ஸையும் எப்படி அதுல இருக்குது, ரியாக்ஷன் இருக்குது, எல்லாம் எழுதுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டயக்ராம் ப்ரெசென்ட் பண்ண உன்னால முடியல, கடகடன்னு எழுதி முடிச்சுட்டு கடைசியில நீ டயக்ராம் வரையணும். ஸோ டயக்ராம் கேட்கலையே நான் டயக்ராம் போட மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க பிள்ளைங்களா. உங்களுக்கு ஆன்சர் வேணும் இல்ல, ஸோ கொஸ்டினுக்கு உங்களுக்கு மார்க் வேணும் இல்லையா, எழுதின ஆன்சருக்கு மார்க் வேணும் தானே. ஸோ டயக்ராம் இருக்குதுன்னா கண்டிப்பா நீங்க டயக்ராம் வரைஞ்சிட்டு தான் ஆன்சர் பண்ணணும். சில கொஸ்டின் ஸ்பெசிபிக்காக கேட்பாங்க, ம் டயக்ராம் வச்சு நீங்க ஆன்சர் எழுதுங்கன்னு. ஏன்னா அதுக்கு செப்பரேட்டா மார்க்கும் உண்டு, நீங்க அப்படியே எழுதிக்கலாம். ஓகே, ஆன்சர் எல்லாம் கரெக்டா எழுதிட்டே வர்றீங்க. நீ ஆல்ரெடி கடவுளுக்கு பயந்த பிள்ளை, கடவுளை உன்னை ஒரு உள்ளத்துல கூப்பிட்டு இருக்கிறதுல்ல, உனக்கு நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியாம இருக்கலாம், பிளாங்கா இருந்திருக்கலாம். நீ தெரிஞ்ச கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிக்கிட்டே இருக்கிறல்ல, அந்த டைம்ல தெரியாத கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் கடவுள் உனக்கு கொடுத்துருவாரு. ஓகே, சோ எனக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஆஹ் நீ எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒன்னொன்னா எல்லா கொஸ்டினுக்குமே நீங்க ஆன்சர் எழுதலாம். எந்த கொஸ்டினையுமே நீங்க விடக்கூடாது. எனக்கு இதுக்கு ஆன்சர் தெரியாது, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே தெரியாது அப்படின்னால கூட அந்த கொஸ்டின் நம்பரை போட்டுட்டு எழுதிட்டு எழுது, ஏதாவது உனக்கு அந்த தெரிஞ்சதை பத்தி ஏதாவது எழுது. ஏன்னா லாஸ்டா நாங்க தேடுவோம், ஒரு குழந்தைக்கு பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. ஓகே, அந்த கொஸ்டின் நம்பர் உங்களுக்கு உதவியா இருக்கும். சம்டைம்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எடுக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸா இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அவுட் ஆஃப் சிலபஸ்ல இந்த கொஸ்டின் வந்துருக்கும். Okay, so out of syllabus நம்ம இஷ்யூ கிரியேட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த கொஸ்டின் நம்பர் அங்க இருக்குதுன்னா மார்க்கை கொடுத்துருங்க. நீ எழுதலன்னா ஏதாவது ஸ்கிரிபிள் பண்ணி வச்சிருந்தா கூட கொஸ்டின் நம்பர் இருந்தா உனக்கு அங்க மார்க்கு கொடுக்கப்படும். ஸோ எல்லா கொஸ்டினையும் நீங்க அட்டன் பண்ணுங்க, எல்லா ஆன்சரையும் தெளிவா நீட்டா ப்ரெசென்ட் பண்ணுங்க. எல்லா ஆன்சர் எழுதி மூணு மணி நேரம் நான் ஆன்சர் எழுதிட்டேன். திருப்பி உனக்கு ரிவைஸ் கோத்ரூ பண்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே நீ அட்டன் பண்ணிருக்கிறியா, கரெக்டா எழுதிருக்கிறியா, கொஸ்டின் நம்பர் போட்டிருக்கிறியா, பேஜ் நம்பர் எழுதியிருக்கிறியா, அது இம்பார்ட்டன்ட். ஓகே, ஒவ்வொரு ஆன்சர் கிரிப்டுக்கு பேஜ் நம்பர் நீங்க எழுதணும். எல்லாம் எழுதி முடிச்சுட்டு if you are satisfied hand over the paper to the examiner. Okay, நான் எல்லாம் முடிச்சுட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நீங்க அலட்டிக்க கூடாது. ஓகே, உன்னுடைய சுய அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே, கடவுளை முன்னிறுத்தி அவருடைய துணை கொண்டு நீ எந்த செயலையும் செய்ய வேண்டும். ஓகே, தற்பெருமை அங்க தேவையில்லை, இருமாப்பு தேவையில்லை. ஆஹ் அதனால முதல்லயே கொண்டு போய் நான் கொடுத்துட்டு ஓடி வர்றேன் அப்படின்னு நினைக்காத. எல்லா ஆன்சரும் கரெக்டா page number, question number, answer நீட்டா எழுதிருக்கிறியா, டயக்ராம் வரைஞ்சிருக்கிறியா, எல்லா டயக்ராமுக்கு நீ வந்து பார்ட்ஸ் மார்க் பண்ணிருக்கிறியா, ஆஹ் கிராஃப் கொஸ்டின்ஸ்க்கு கிராஃப் கரெக்டா நீங்க போட்டு வச்சிருக்கிறீங்களா, மேப் இருக்கிறவங்க அந்த மேப் எல்லாம் நேம் ஹெட்டிங் கொடுத்துருக்கிறீங்களா, பார்ட்ஸ் எல்லாம் கரெக்டா மார்க் பண்ணிருக்கிறீங்களா, எல்லாம் கரெக்டா செக் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு பேப்பரை கொண்டு போய் உங்க எக்ஸாமினர் கையில கொடுக்கணும். இது எக்ஸாம் ஹால்ல நடக்கக்கூடிய செயல். ஓகே, முடிச்சுட்டு நீங்க வெளியில வர்றீங்க. வெளியில வந்த உடனே ஏ நீ இப்படி எழுதுனியா, நான் அப்படி எழுதுனா அப்படின்னு அங்க ஒரு டிஸ்கஷன் வரும். நீ நேரம் அதெல்லாம் பார்க்காம கரெக்டா எழுதி நீங்க கரெக்டா வீட்டுக்கு வந்துங்க. ஏன்னா அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா sometimes you may get discouraged. Okay, என்ன தவறாக எழுதியிருந்தால் நான் அதுக்கு தான் சொல்றேன். ஓகே, எதுவுமே நீ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். You hand over everything to God. You do your best, the rest God will do. Okay, so success is yours, take it. Clear? God bless you.